ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா மினி விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் தையல் மிஷினோட அசசரிஸ் பற்றின வீடியோஸும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்க்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வீடியோஸுமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த வீடியோ தான். ஊசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி ஊசி வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பேக்கெட், இது வந்து ஜெர்மன் பிராண்ட் ஊசி. இந்த ஊசி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊருக்குமே வந்து கொரியர் வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினுக்குமே ஊசி நம்ம வச்சிருக்கோம். கார்மெண்ட்ஸ் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மிஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தச்சிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா மிஷின் ஊசியுமே நம்ம வச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா சிங்கிள் நீடில் ரெகுலராக தைக்கிற மிஷின் ஊசி, ஓவர்லாக் ஊசி, காஜா machine, button machine, electronic button machine, ஃபீடா form ஊசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சை மிஷின், எலாஸ்டிக் மிஷின் ஊசின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லா மிஷினுக்கு உண்டான டபுள் நெடில் ஊசி, ட்ரிபிள் நெடில் ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிஷின்களுக்கு உண்டான எல்லா ஊசியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி தையல் மிஷினுக்கு உண்டான ஊசி வந்து ஹை குவாலிட்டி ஊசி வேணும் அப்படின்போது பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க இதில் வந்து என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு நூறு ஊசி இருக்கும். ஒரு பேக்கெட்டுக்கு பத்து ஊசி இருக்கும். தைக்கிற ஊசியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று சைஸு, ஒம்பது சைஸ் அப்படி சொல்லுவாங்க. எல்லா சைஸஸுமே நாங்கள் அவைலபிள் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காஜா பட்டன், மேனுவல் பட்டன் எல்லா ஊசியுமே நம்ம கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you friends. Okay தானே?